kamiyotha 's kitchen சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பட்டர் வச்சு தான் நம்ம முறுக்கு செய்திருக்கோம். பொதுவாகவே பட்டர் முறுக்கு வந்து கடலை மாவில் செய்வாங்க. நான் இன்றைக்கி முறுக்கு மாவு வச்சு தான் இந்த பட்டர் முறுக்கு செய்து காமிச்சிருக்கேன். இது ரொம்பவே டேஸ்டியாக கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராகவே வந்திருந்தது. முறுக்கு மாவு நான் கடையில் வாங்கி தான் செஞ்சுருக்கேன். பட்டர் சேர்த்து பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருந்தது. இந்த முறுக்கை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கிலோ அளவு முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். இந்த முறுக்கு மாவு நான் வீட்டில் ரெடி பண்ணதில்லை, கடையில் வாங்கின முறுக்கு மாவு தான். இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு ரூபான்னு சொல்லிட்டு நான் கடையில் தான் வாங்கினேன். இப்போ இது கூடவே நம்ம டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்ததுக்கப்புறமா காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் சக்தி மசாலாவோட தனி மிளகாய் தூள் தான் எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா செரிமானத்தை தூண்டி நமக்கு சாப்பிடும் போது நல்ல வாசனையும் கொடுக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். குட்டீஸ்லாம் சாப்பிடும்போது பெருங்காய பொடி சேர்த்து செஞ்சோன்னா அவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். எல்லா பவுடரையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறமா இது போல் கை வச்சு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம பட்டர் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ மாவுக்கு ஐம்பது கிராம் அளவு பட்டர் எடுத்திருக்கேன். பட்டரை நீங்கள் எடுக்கும்போது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் தான் இது போல் நமக்கு சாஃப்டான பட்டர் கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு உடனே எடுத்து பயன்படுத்தினோன்னா ஹார்டாக இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக அமுத்தம் கொடுக்க வராது. இப்போ பட்டரையும் சேர்த்து நல்லா இந்த மாவோட கலந்து கொடுத்துக்கலாம். மாவு முறுக்கு மாவு வந்துட்டு நம்ம கடையில் வாங்கினதுனால இது ஒரு முறை நல்லா ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் கப்பிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது நான் முறுக்கு மாவு செய்கிறதுக்கு ஆல்ரெடி ஆயிலை சூடு பண்ணிட்டேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவு மட்டும் ஆயில் எடுத்து சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்குகிற பாம் ஆயில் வச்சு தான் இந்த முறுக்கை செய்ய போகிறேன். நான் பாம் ஆயில் தான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்து சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கையில் நல்லா பிடிச்சி பாருங்கள். புடி வரணும். பிடிச்சி விட்டு உதுத்து விட்டோன்னா நல்லா உதிர்ந்து வரணும். அதுதான் நமக்கு பக்குவம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவை நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, பத்தலைன்னா கொஞ்சமாக தூள் உப்பை தண்ணியில் சேர்த்து லைட்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பட்டர் முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஸ்டார் அச்சு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு பட்டர் முறுக்கு ஸ்டார் அச்சில் செய்கிற மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். கடைகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். கடைகள்லாம் செய்கிற விட இந்த இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் முறுக்கு அச்சில் மாவை ஃபில் பண்ணிவிட்டு பிழிஞ்சு விட்டேன். எனக்கு ஆயில் ரொம்ப ஓவர் ஃப்ளோவாகி அடுப்பில் வழிஞ்சு ஊற்றிருச்சு. அதனால நீங்கள் ஃபுல் மாவையும் நம்ம பிழிஞ்சு விட வேண்டாம், அரை அளவு மாவு மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் ஒரு உலக்கு மாவு ஃபுல்லையும் புழிஞ்சு விட்டுட்டதுனால ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருந்ததுனால வழிஞ்சு வ வந்துருச்சு. இப்போ நீங்கள் பி பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா பயப்படுவீங்க. அதனால நம்ம பாதி அளவு மட்டும் பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இது போல் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம பட்டர் முறுக்கு சைஸுக்கு உடச்சி விட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு உடச்சி விட விருப்பம் இல்லைன்னா இது போல் சின்ன சின்ன பீஸாகவே கட் பண்ணி விழுற மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி விழுது. இது மாதிரியும் செய்துக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன்னா இது நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி விடும்போது கையில் ஆவி அடிக்க வாய்ப்பு இருக்குது, கை சூடாயிடும். சூடு தாங்காமல் நம்ம அந்த முறுக்குழக்க ஆயிலில் போட்டுருவோம், அப்புறம் எண்ணெய் மேலே தெரிச்சிரும். அதனால ஒரே முறுக்கு பக்குவத்துக்கு நம்ம ஒரே சுத்தாக சுற்றி விட்டுட்டோன்னா டக்குன்னு கையில் ஆவி அடிக்காது, நம்ம கையை எடுத்துடலாம். நமக்கு மொதல் ஸ்டெப்பு தான் ஈஸியானது, பிகினர்ஸுக்கும் அதுதான் சூப்பரான மெத்தடாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா திருப்பி திருப்பி விட்டு பொன்னிறம் வந்ததும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மொதல் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ண மாதிரியே இப்போ முறுக்கு மாதிரி தான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். நான் அடுத்த முறை சுற்றி எடுக்கும் போது பாதி அளவு உலக்கு மாவை தான் எடுத்திருக்கேன், முழுமையாக எடுக்கலை. ஏன்னா மறுபடியும் ஆயில் வந்து மேலே பொங்கி வழிஞ்சிரும், அதுக்காக நான் பாதி அளவு தான் எடுத்திருக்கேன். நம்ம இந்த முறுக்கை சுற்றி விடும்போது ஒன்று மேலே ஒன்று சுற்றி விட வேண்டாம், ஏன்னா ஒட்டி பிடிச்சிக்கும். நம்ம இதை பட்டர் முறுக்கு சைஸுக்கு உடச்சி எடுக்கும் போது அப்படியே ரெட்டை ரெட்டையாக ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த இந்த முறுக்கு பிழியும் போதே ஒரு சுற்று வர அளவுக்கு மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த முறுக்கு நல்லா சாஃப்டாக மொறு மொறுவாக இருக்கிறதுனால எப்படி நமக்கு உடஞ்சி உதிரி உதிரியாக விழுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி விழுந்ததுனாவே நமக்கு முறுக்கு சூப்பராக நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும்.
இப்போது நான் உங்களுக்கு கடைசியாக ஒரே ஒரு முறை சுற்றி காமிக்கிறேன். இப்போது ஒரு முக்கால் உலக்கு அளவு மாவை நான் பிழிஞ்சு விட்டேன். எப்படி ஆயில் நல்லா மேலே வந்தது பார்த்தீங்களா? அதனால் நம்ம பாதி அளவு மட்டும் சேர்த்து நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு கிலோ அளவு மாவில் ஒன்றரை கிலோ அளவு முறுக்கு கிடச்சிச்சு. நீங்கள் கடையில் வாங்கி செய்கிறத விட வீட்டிலையே தாராளமாக அரைச்சி செய்யலாம். நான் வீட்டிலையே பச்சரிசி வச்சு முறுக்கு மாவு ரெடி பண்ணி எப்படி முறுக்கு செய்கிறதுங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உங்களுக்கு வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த முறுக்கை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றும் போதே எப்படி பாருங்கள், நல்லா சவுண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம பட்டர் சேர்த்து செய்கிற எந்த ஒரு ரெசிபியுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நமக்கு கடைகளில் கிடைக்கிறத விட இது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதை இப்போ உடச்சி காமிக்கிறோம். எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக உடஞ்சி வருதுன்னு பாருங்கள். நம்ம லேசி டேஸில் ஸ்நாக்ஸாவோ அல்லது வெரைட்டி ரைஸுக்கு சைடிஷாகவோ கூட நம்ம குழந்தைகளுக்கு இதை கொடுத்து விடலாம். அந்தளவுக்கு இந்த முறுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.